அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தில் இல்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்கின்றான். அல்லாஹுடைய ஆலயத்தை ஹஜ் செய்வதற்காக லட்சோப லட்ச மக்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மையெல்லாம் துல்ஹஜ் மாதம் எதிர்கொள்ள இருக்கின்றது. மிகவும் சிறப்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய ஒரு மாதத்தை நாம் எதிர்கொள்ள இருக்கின்றோம். எவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்களோ அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய ஆலயத்தை தரிசித்து அதன் மூலமாக சரியான முறையில் ஹஜ்ஜு செய்து அன்று பிறந்த பாலகனை போன்று வருவதற்கான வாய்ப்பை பெறக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஹஜ்ஜு செய்ய வாய்ப்பு இல்லாதவர்கள் அல்லது ஹஜ்ஜு செல்லாதவர்கள் நாம் இங்கே இருக்கின்றோம். நம்மை துல்ஹஜ் மாதம் அடைய இருக்கின்றது. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்பது மிக மிக சிறப்பிற்குரிய நாட்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த நாட்களை நாம் அடைந்தோம் என்று சொன்னால் அந்த நாட்களிலே அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மிகவும் மகத்தான நாட்களாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாட்களை சிறப்புப்படுத்தி சொல்கின்றான். அப்படிப்பட்ட நாட்களை அடையக்கூடிய நாம் ஒரு காலம் அந்த நாட்களிலே நன்மைகளை தவறவிடாமல் எந்த அளவிற்கு அதிகமான நன்மைகளை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.